கேரளாவில் நிபா வைரஸ் எதிரொலி நீலகிரி எல்லையில் தீவிர சோதனை. கேரள மாநிலத்தில் நிபா வைரஸ் காரணமாக சிறுவன் உயிரிழந்துள்ளார். இதனால் தமிழகத்தில் கேரள மாநிலத்தை ஒட்டியுள்ள எல்லை சோதனை சாவடிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி கேரளாவை ஒட்டியுள்ள நாடுகாணி, சோலாடி, பாட்டவயல், நம்பியார்குன்னு, தாழூர் போன்ற ஐந்து சோதனை சாவடிகளிலும் மருத்துவ குழுவினர் தலா மூன்று பேர் வீதம் பதினைந்து பேர் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். கேரளாவிலிருந்து நீலகிரிக்குள் வரும் அனைவருக்கும் காய்ச்சல், இருமல், சளி உள்ளனவா என பரிசோதித்த பின்பு மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். அதேபோல் நிபா வைரஸ் பற்றிய தடுப்பு விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்களையும் வழங்கி வருகின்றனர்.
வெளியில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது, சரிங்களா? மாஸ்க் போட்டு போங்க.
கிளாஸ் இருக்கு. டோல் முப்பது ரூபா. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் தான் இருக்கா? முப்பது ரூபா டோல்.